ஆன்மீக அன்பர்கள் எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் ஏழாம் தேதி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் திங்கட்கிழமை. இன்று சுப முகூர்த்தம். இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை பத்து முப்பத்தைந்து வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஏழு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி நாலு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை பத்து முப்பத்தைந்து வரை வனிசை, பின்பு இரவு பதினொன்று முப்பத்தொம்பது வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய நேத்திரம் இன்று இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பது வரை இரண்டு கண்கள், பின்பு ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு ஒன்பது ஏழு வரை சதயம், பின்பு புரட்டாதி. சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்று வந்து சந்திராஷ்டமம், கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனசில் இது வரைக்கும் இருந்த சில சஞ்சலமான சில எண்ணங்கள்லாம் கொஞ்சம் குறையும். இப்படி ஒரு மாதிரி முடியுமா முடியாத மாதிரி ஒரு மாதிரி சலான தொடர்பு அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சகஜ நிலைக்கு வரப்போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய அரசால் உங்களுக்கு சில அனுகூலங்கள் ஏற்படும் கால காலமாக அமைப்போது உங்களுக்கு உங்களுடைய வாகன பயணத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகம் வேக வேண்டாம், இரவு பயணம் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுத்து செல்லக்கூடிய பொருட்களை கொஞ்சம் கவனமாக எடுத்து செல்லுங்கள். வெளியில் போகும்போது வெளியே வந்த பொருட்களை முக்கியமான ஆவணங்கள் எடுத்து போகும்போது கொஞ்சம் கவனமாக எடுத்து கொண்டு போக சிறப்பு உங்களுக்கு. அதே மாதிரி எதிர்பாரா சில வரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. உங்களுக்கு உங்களுடைய வழக்கு விஷயங்களை கொஞ்சம் தீர்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையத்தான வாய்ப்பும் இருக்குது. மற்றபடி உங்களுடைய தூரத்துவெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமையுது. உங்களுடைய பழக்க வழக்கத்தில் சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி ஒன்று பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் ஏற்பட போகுது உங்களுக்கு.
மனசில் புது புது ஆசைகள் எண்ணங்களாக பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், இந்த கற்பனை துறை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. இந்த வியாபார பணியில் இருந்து வந்த அன்பர்கள்லாம் கொஞ்சம் உங்களுடைய வியாபார சம்பந்தமான எதிர்ப்புகள்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு வியாபாரம் சிறப்பாக போகுது உங்களுக்கு. உங்களுடைய குழந்தை வழியில் ஒரு மகிழ்ச்சியாக சொல்லி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும், உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைலாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு சாதக சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக, ஒரு வெற்றி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசின்னு பார்த்து வச்சு உங்களுக்கு உங்கள் மற்ற இடத்த உங்களுடைய சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. கொஞ்சம் பார்த்துங்க. மற்றவங்களுடைய பே செயலால், பேச்சால், அவங்களுடைய அறிவுரையால் நீங்கள் சில மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறீர்கள். ரொம்ப நம்பிக்கையான நபரிடம் கொஞ்சம் ஆலோசனை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. மற்றபடி இந்த செல்வ சேர்க்கையெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய சேமிப்புக்கான ஒரு எண்ணங்களும் அதிகக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மனசில் இருந்து வந்த கவலைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது. இந்த வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சத்துக்கேற்ற ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. உத்தியோக பணியில் பொறுப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு ஊக்கம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கடகராசின்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எதிர்பாராத சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் மனசுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுப்பது. நீங்கள் நினச்சோன்னு சில நடந்துக்கும் போது நாட்களெல்லாம் நான் உங்களுக்கு சில விஷயங்களோட நம்பிக்கை, தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி அந்த உத்தியோக பணியில் கொஞ்சம் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது. கொஞ்சம் உழைப்பு போட்டால் அந்த கேட்ட ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. பணி நிமித்தமான நீங்கள் எடுக்கின்ற முயற்சி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அக்கமத்து இருக்கணும், நல்லா ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியிலே ஒரு மகிழ்ச்சியான சூழல் கண்டிப்பாக ஏற்பட போகுது. மனசுக்கு புதிய துறை சார்ந்த தடங்களை நீங்கள் கண்டிப்பாக இருக்க போகிறீங்க. ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கரும் சிகப்பு நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த கணவன் மனைவி கொஞ்சம் வேறுபாடுகள் எல்லாம் தோணலாம். கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக உட்காந்து பேசுங்க. விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு. உங்களுக்கு தவறி போன வாய்ப்பெலாம் மீண்டும் கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த விளையாட்டான பேச்சுக்கள் தயவுசெய்து வேண்டாம். விளையாட்டு தான் வினையான்னு சொல்லுவாங்க. விளையாட்டான பேச்சுலாம் வேண்டாம் உங்களுக்கு. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. உழைப்பு என்ன, அந்த உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. உடன் இருப்பெல்லாம் அவரை பற்றி யார் என்னென்னு கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய பணிகளில் நல்ல ஒரு வரவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் வியாபாரத்தில் ஒரு இன்பம் நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று ஒரு முகத்தை ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகிறீங்க. நீங்கள் ஆடம்பர எண்ணங்கள்லாம் மனசில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. அதேமாதிரி ஒன்றுக்கும் விட பல பணிகள்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. எந்த ஒரு செயலும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. கொஞ்சம் பதட்டப்படாமல் பொறுமையாக தான் நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் சமூக பணியில் ஒரு கௌரவ பொறுப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. நினைவாட்டில் இருந்து வந்த ஒரு மந்தத்தன்மை விலகி ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். மற்றவர்கள் ஒரு எதிர்பார்த்த சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைகிறது. உங்களுக்கு ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த கணவன் மனைவிடையே கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு பழக்கப்படுத்துங்க. சில விஷயம் உட்காந்து பேசினா நிறைய விஷயம் உங்களுக்கு ஒத்து போகும். உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது சிறப்பு. உங்களுக்கு உடைய வேள்வி பணிகளில் ஈடுபாடெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். உடம்பு சரியில்லை மருத்துவ போய் பாருங்கள். கொஞ்சம் உடல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கா, கவனக்குறைவாக இருக்காதுங்க. ஆரோக்கியம் முக்கியம். இந்த உணவு தொடர்பான துறையில் கொஞ்சம் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வெளியூர் பயண வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நிலையும் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் ஒரு பெருமை நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிகராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய இந்த சாமர்த்தியமான பேச்சுக்கள் மூலமே நிறைய விஷயங்கள் இழுபறியாக அந்த சில விஷயங்களை நீங்கள் வேலையெல்லாம் பணிகள்லாம் முடிக்க போகிறீங்க. நீங்கள் அது உங்களுடைய பேச்சு திறமையால். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்து கவனமாக இருங்க. உடல் சரியில்லைனா மருத்துவரை பாருங்கள். இந்த கல்வி சார்ந்த பணியில் புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். தொழில் அபிவிருத்திலாம் தொடர்பான எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மனசில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நிலையும் அமைதியும் நுட்பமும் கொஞ்சம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. சிக்கல் விலகும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று ஒரு அதிகார பதவியில் இருக்கவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் பணி செய்யறது நல்லா ஒரு அமைந்த சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. வாகனம் பழு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்போதுனால உங்களுக்கு வியாபாரத்தை புதிய யுக்தியை பயன்படுத்த போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி அரசு பணியில் ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் திட்டமிட்டு சில காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. எதிர்கால தொடர்பான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி ஒரு இரக்கம் வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுக்கு அந்த மனசில் ஒரு புதுவிதமான தோ தேடலாம் ஏற்பட போகுது உங்களுக்கு.
அதே மாதிரி கௌரவம் பொறுப்புகள் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்தக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய பாகப்பிரிவினை தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக நிறைவேற போகுது உங்களுக்கு. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் நெருக்கமும் அந்யோன்யம் ஏற்படுற ஒரு காலகட்டமாகும். உத்தியோக ரீதியாக சில செயல்பாடில் ஒரு புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய உடன் பிறந்தவங்க நல்லா ஒரு சப்போர்ட்லாம் கொடுக்க போகிறாங்க. ஒரு நற்செயல் நிறைவேறும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்னும் உங்களுடைய அந்த இடமாற்றம் சம்பந்தமான சில சிந்தனைகள்லாம் எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய வழக்கு சார்ந்த பணிகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு இனம் புரியாத சில சிந்தனைகள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த சந்தேக உணவை தவிர்ப்பது நல்லது. எல்லா விஷயம் சந்தேகப்படுவது கொஞ்சம் தவறு, கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை பணியில் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்க தான் செய்யும். அது வந்து சரியாகக்கூடிய காலகட்டமாகும். மற்ற செயலில் கொஞ்சம் தலையிட தவிர்த்துடுங்க. உங்கள் வேலைக்கு பாருங்கள், அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. மற்ற விஷயம் நீங்கள் தயவுசெய்து தலையிடுவதை தவிர்த்துடுங்க. வியாபாரம் சம்பந்தமான போட்டிகள்லாம் கொஞ்சம் ஏற்று ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த போட்டியை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு ஒரு பொறுமை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். மீனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த பணி சார்ந்த விஷயங்களை நீங்கள் எடுக்கின்ற முயற்சி என்னவோ அந்த முயற்சிக்கு ஏற்ப வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு உங்கள் பணியில் வந்து அது என்ன சூழ் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப சில முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த சுபகாரியம் சம்பந்தமான சில விஷயங்களை உங்களுக்கு சாதகம் முடியக்கூடிய காலகட்டமாகும். குழந்தைங்களால் ஒரு மதிப்பில் மேம்படக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போட்டி பந்தயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமாக சூழ்நிலை ஏற்பட போது உங்களுக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி எல்லோரும் அந்யோன்யம் நெருக்கம் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகமும் அன்பும் கிடைக்கிற நாளாகவும் அமையுது உங்களுக்கு. ஒரு அன்பு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாகவும் அமைய ஆண்டவனை வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.